Hi friends, welcome back to our house vibes channel. நான் உங்கள் sedimagan பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு குயிக் பிளான்டிங் பிளாக் தான். ஸோ இன்றைக்கி பார்த்தோன்னா வந்து ஒரு ஆனைக்கல் ரோட் பக்கத்தில் தான் வந்துட்டுருக்கேன். அண்ட் இன்றைக்கி டேட் பார்த்தோன்னா வந்து November twenty third twenty twenty four. So இன்றைக்கி வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது மரக்கன்று இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? இந்த மரக்கன்று இதுதான் நீங்கள் நட்டு வைக்க போகிறோம். இது நம்ம தம்பி ஆரன் கொடுத்தது தான். இந்த லேக் பக்கத்தில் இங்கே இந்த ஆனைக்கல் பக்கத்தில் ஒரு லேக் இருக்குது. இங்கே வச்சதில் வந்து ச சக்ஸஸ் ரேட்டுன்னு சொல்லுவோம்ல, லைக் எவ்வளோ வச்சாலும் எவ்வளோ வைக்கிறோமோ அதில் எவ்வளோ வந்து பொழைக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ பத்து வைக்கிறோன்னா பத்துமே பொழைச்சிச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ரேட் மாதிரி, ஒம்பது தான் பொழைச்சிச்சுன்னா நைன்ட்டி பர்சன்ட் சக்ஸஸ் மாதிரி. இங்கே வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஆடு மாடு சாப்பிட்றது ரொம்ப கம்மி. மனுஷங்களோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் மனுஷனோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஓரளவுக்கு ஏதோ சத்தம் கேட்டுச்சு, அதை நின்று பார்த்துட்டு ஒரு போனேன். ஸோ மனுஷனோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வந்து இங்கே வளர்ந்துட்டுருக்கு. ஸோ ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும்தான் லீச் லீச் இருக்குது பாருங்கள், ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ம் தாண்டி போவோம். ஸோ சக்ஸஸ் ரேட் இங்கே நல்லா இருக்குது. இது வரைக்கும் நான் வச்சதில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு மட்டும்தான் பொழைக்கல, மீதி எல்லாம் வந்து நல்லாவே சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட இங்கே ஒரு பத்து ப பன்னெண்டு வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். போய் பொறுமையாக கவுண்ட் பண்ணி பார்க்கணும், இல்லை கூகுள் மேப் நோட் பண்ணி பார்க்கணும். ஸோ இங்கே நல்லா சக்ஸஸ் இருக்கிறதுனால இந்த மரக்கன்று எனக்கு இங்கே கொண்டு வந்திருக்கேன். ப்ளஸ் நார்மலாக வீக்கெண்ட்ஸ் வந்து நான் கொஞ்சம் லாங் cycling பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் தூரமாக போகிற மாதிரி டிஸ்டன்ஸ்னால் இந்த மாதிரி தூரத்தில் வர இந்த மாதிரி தூரத்தில் வந்துடுவேன். வீக் டேஸ்னால் ஒரு இருபது கிலோமீட்டர் தான் பண்ணுவேன். ஸோ which means பத்து கிலோமீட்டர் ஒரு டெஸ்டினேஷனில் போய்ட்டு நட்டு வச்சுட்டு மறுபடியும் பத்து கிலோமீட்டர் ரிட்டன் வீட்டுக்கு வர மாதிரி. இது வந்து பதினஞ்சு இருபது அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் வரும். So up and down thirty to forty kilometres வந்துடும். சம்டைம்ஸ் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் தூரத்துலையும் வைப்பேன். ஸோ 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 இந்த இடத்துல வந்து இன்றைக்கி இந்த மரக்கன்று வைக்கலான் இருக்கேன். ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு புங்க மரம் வச்சுருக்கேன். ஒன்றும் இல்லை, ஆக்சுவலாக ரெண்டு வச்சுருக்கேன். ஒன்று சூப்பராக பெருசாக வளர ஆரம்பிச்சிருச்சு, கிட்டத்தட்ட மூணு அடியில் வந்துருச்சு. ஸோ ஒரு பர்டிகுலர் ஸ்பாட் போனது வரும்போது நான் கவனித்தேன், இங்கே ஒரு புத்து இருக்குது. பட் இது இன்னும் கரையான் புத்தாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே லைட்டாக பாம்பு புத்து மாதிரி மாறின மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருக்குது இங்கே இந்த இடத்துல. ஏன்னா அந்த ஹோல்லாம் உருவாயிடுச்சு. இதில் பாம்பு இருக்குமான்னு தெரியல. பட் இந்த அந்த பக்கம் ஒரு பாம்பு புத்து இருக்குது. அது வந்து சாமி கும்பிட்றாங்க வந்து இப்போ கூட குலதெய்வ கோயில் மாதிரி. ஸோ இருக்கலாம்.
இது வரைக்கும் நான் பாம்பு இந்த ஏரியாவில் பார்த்ததில்ல. பட் நீங்கள் இருக்கிற ஆளுங்கிட்ட கேட்கும்போது இருக்குது, அப்பப்போ வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் நாகப்பாம்பு அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்டிருந்தேன். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, சாரப்பாம்பு இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொன்னாங்க. எங்கே எது இருக்குன்னு நமக்கு தெரியாது. பட் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் ஓகே தான். நம்ம எப்படி அவங்கள பார்த்து பயப்படுறோமோ அவங்களும் நம்மளை பார்த்து பயப்படுவாங்க. ஸோ அவங்க ஹர்ட் பண்ணாமல் நம்ம வாழ்கிற வரைக்கும் அவங்க நம்ம ஹர்ட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நம்பிக்கையில் தான் sedimagan ஜேர்னியில் அங்கங்கே பார்த்து நட்டு வச்சுருக்கேன். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து புங்க மரம் வைக்க போகிறேன். சாயில் நல்லா இருக்குது. நான் போன தடவை வரும்போதே வந்து இந்த இடத்துல ஒரு ஒரு ஸ்பாட் பார்த்தேன். நல்லா சூப்பராக இருக்கும் அந்த ஸ்பாட். ஆக்சுவலாக நல்லா வாட்டர் பக்கத்துல தான், பட் நல்லா ரைஸான ஒரு ஸ்பாட்டு. அதனால் ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்குது, எம்டியாக இருக்குது. சரி, இந்த இடத்துல ஒரு மரம் வளர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்து இப்போ நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குன்னு. ஸோ இது வந்து சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் இது எதுவுமே இருக்காது, அப்படியே ட்ரை லேண்டாக இருக்கும். அந்த மாதிரி என்னோடய பழைய ஒன் ஆஃப் the வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ ட்ரையாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் மழை எதுன்னு பெஞ்சதுனால இதெல்லாம் கொஞ்சம் ஃபீல் ஆகிருக்கு. இங்கே பாறைகள்லாம் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்குது. ம் ஓகே, அடுத்து தேவைப்பட்டு போல இருக்குது. ஆனால் இங்கே வரைக்கும் வண்டி வருமா? வண்டி வரக்கு பாதை எப்படி இருக்குன்னு தெரியல. ஒரு ராக்கே மூவ் பண்ணிட்டாங்க இங்கே இருக்கிற எல்லாத்தையும். ம் ஓகே. ஸோ நம்ம போக வேண்டிய பாதை அங்கே இருக்குது. ஆனால் நிறைய வளர்ந்துருச்சு ஆக்சுவலாக. பாதையை பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக. ராக்கே மூவ் பண்ணிட்டாங்கல்ல முன்னாடி இந்த ராக் வந்து ஒரு அடையாளம் மாதிரி எனக்கு இருக்கும். இப்போ அதை பொசிஷனே மாற்றினதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது எனக்கு இது. ம் ஸோ எஸ், இங்கே வந்தாச்சு. அங்கே இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல நட்டு வைக்கலாம்னு நான் ஐடியா வச்சுருக்கேன். ஆனால் அந்த பக்கம் வந்து நிறைய மரக்கன்றுகள் அந்த பக்கம் வரிசையாக இருக்குது. ஸோ வச்ச பிறகு எப்படி நான் ஒரு ஷார்ட்ஸாக விலாக ஒரு சின்ன இன்ஸ்டாகிராம் ரீல்ஸாக போடுவேன். அதை நீங்கள் அந்த பிளான்டிங் வீடியோ பார்த்துக்கோங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிகள். அண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு கமெண்ட்ஸ் ஏதாவது பண்ணுங்கள், லைக் சம்திங் is good இல்லை சரியில்லை அப்படி எதாவது இருந்துச்சுன்னா ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மள மாதிரி யாரும் nature லவர்ஸ் இருந்தாங்கன்னா மறக்காம ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ that அவங்க மூலமா எனக்கு புது நெட்ஒர்க்ஸ் ஐடியாஸ்லாம் கிடைக்கும். எப்படி இந்த sedimaganஐ நிறைய sedimagan உருவாக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். So thanks friends.